Welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து twelfth ஸ்டாண்டர்டில் இருக்க டாப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சிக்ஸ்த்துலேருந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் டாப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிற மாதிரி தான் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் ஸ்டாண்டர்ட் வைஸாக. இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ அந்த ஸ்டாண்டர்டை நீங்கள் சர்ச் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம twelfth standard தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கொஸ்டின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் சிம்பிளையும் பெல் சிம்பிளையும் வந்து கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது இல்லாமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வந்து பாருங்கள். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழச்சியின் கத்தி என்ற நூலை எழுதியவர் யார்? தமிழச்சியின் கத்தி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். செகண்ட் கொஸ்டின், ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைத்தவர் யார்? ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைத்தவர் யார்? Answer Ki Rajanarayanan. Third question, Bharathi எந்த நூலை திருத்தி வெளியிட ஆசைப்பட்டார்? பாரதி எந்த நூலை திருத்தி வெளியிட ஆசைப்பட்டார்? ஆன்சர் வம்சமணி தீபிகை என்ற நூலை. நாலாவது கொஸ்டின், தலைக்கோலை யாராக நினைத்து வழிபாடு செய்வர்? தலைக்கோலை யாராக நினைத்து வழிபாடு செய்வர்? ஆன்சர் வந்து இந்திரன் மகள் சயந்தனை வந்து நினைத்து வழிபாடு செய்வர். அஞ்சாவது கொஸ்டின், பதினாறு நரம்புகளை கொண்டது எந்த வகை யாழ்? பதினாறு நரம்புகளை கொண்டது எந்த வகையால்? ஆன்சர் வந்து சகோடையாழ். ஆறாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் வல்லின எழுத்துக்கள் எவை? கீழ்காண்பனவற்றில் வல்லின மெய் எழுத்துக்கள் எவை? ஆன்சர் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. கசட தபர புள்ளி வச்சா அதான் வல்லின மெய் எழுத்துக்கள். ஏழாவது கொஸ்டின், சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என்ற வரியை கூறியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். எட்டாவது கொஸ்டின், இலக்கண உலகில் புதிய பார்வை என்ற நூலை எழுதியவர் யார்? இலக்கண உலகில் புதிய பார்வை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் டாக்டர் பொற்கோ. ஒன்பதாவது கொஸ்டின், தொல்காப்பியம் முழுவதுக்கும் உரை எழுதியவர் யார்? தொல்காப்பியம் முழுவதுக்கும் உரை எழுதியவர் யார்? ஆன்சர் இளம்பூரணர். டென்த் கொஸ்டின், என்னை போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் தான் சிவாஜி போல் நடிக்க முடியாது என்று கூறியவர் யார்? Answer Marlon Brando.
பதினோராவது கொஸ்டின், சூளாமணியை பதிப்பித்தவர் யார்? சூளாமணியை பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் சீவை தாமோதரனார். பன்னெண்டாவது கொஸ்டின், வடமொழியில் காவிய தரிசம் என்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் எது? காவிய தரிசம் என்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் வந்து தண்டி அலங்காரம். பதிமூணாவது கொஸ்டின், நடுவண் அரசு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்த ஆண்டு எது? நடுவண் அரசு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்த ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி மூணு. பதினாலாவது கொஸ்டின், விருத்தம் என்னும் ஒரே வகை செய்யுளில் அமைந்தவை எது? விருத்தம் என்னும் ஒரே வகை செய்யுளில் அமைந்தவை எது? ஆன்சர் ஏ பி ரெண்டும் சரி, கம்பராமாயணம், சில சீவக சிந்தாமணி. பதினஞ்சாவது கொஸ்டின், இருண்ட வீடு என்ற நூலை எழுதியவர் யார்? இருண்ட வீடு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பதினாறாவது கொஸ்டின், வைமு கோதை நாயகியின் முதல் நூல் எது? வைமு கோதை நாயகியின் முதல் நூல் எது? ஆன்சர் இந்திரா மோகன நாடக நூல். பதினேழாவது கொஸ்டின், எனது சுயசரிதை என்ற நூலை எழுதியவர் யார்? எனது சுயசரிதை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சிவாஜி கணேசன். பதினெட்டாவது கொஸ்டின், எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராக பெறின் இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் சொற்பொருள் பின்வரு நிலையணி. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஒரு அரசன் ஒரு நாளை எவ்வாறு ஒதுக்கி பணியாற்ற வேண்டும் என்பதற்கு மடியின்மை என்னும் அதிகாரத்தின் வழியே அட்டவணையை தருபவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். இருபதாவது கொஸ்டின், அகஸ்டஸ் சீசரை பாண்டிய நாட்டு தூதுக்குழு சந்தித்த ஆண்டு ஏது? ஆன்சர் கிமு இருபதாம் ஆண்டு. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், புறநானூறு எத்தனையாவது பாடலில் யவனரது கப்பல்கள் பற்றின குறிப்பு இடம்பெற்றுள்ளது? புறநானூற்றில் எத்தனையாவது பாடலில் யவனரது கப்பல்கள் பற்றின குறிப்பு இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஐம்பத்தி ஆறாவது பாடல்ல. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், முதல்கள் என்ற கவிதையை படைத்தவர் யார்? முதல்கள் என்ற கவிதையை படைத்தவர் யார்? ஆன்சர் உத்தம சோழன். இருபத்தி மூணு, ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வே இறையன்பு. இருபத்தி நாலாவது கொஸ்டின், அதிசய மலர் என்ற கவிதையை எழுதியவர் யார்? அதிசய மலர் என்ற கவிதையை எழுதியவர் தமிழ்நதி. இருபத்தஞ்சு. ஜார்ஜ் எல் ஹார்ட் எந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? ஜார்ஜ் எல் ஹார்ட் எந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் கலிஃபோர்னியா. இருபத்தி ஆறாவது question, The four hundred Songs of War and Wisdom and Anthology of Poems from Classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் ஜார்ஜ் எல் ஹார்ட் புறநானூற்றை எந்த ஆண்டு ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், மதுரை அருகில் உள்ள மாங்குளம் குகை கல்வெட்டு யாரை பற்றி கூறுகிறது? மதுரை அருகிலுள்ள மாங்குளம் குகை கல்வெட்டு யாரை பற்றி கூறுகிறது? ஆன்சர் நெடுஞ்செழியனை பற்றி. இருபத்தி எட்டு. மதுரை அருகில் உள்ள மாங்குளம் குகை கல்வெட்டை கண்டறிந்தவர் யார்? மதுரை அருகில் உள்ள மாங்குளம் குகை கல்வெட்டை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஐராவதம் மகாதேவன். இருபத்தி ஒன்பது. இந்திய ஆட்சி பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றவர் யார்? இந்திய ஆட்சி பணியில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்றவர் ஐராவதம் மகாதேவன். முப்பதாவது கொஸ்டின், ராமாயணத்தின் அகலிகை கதையை வைத்து சாப விமோச்சனம், அகலிகை ஆகிய கதைகளை எழுதியவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். சாப விமோசனம், அகலிகை போன்ற கவிதையை கதைகளை எழுதியவர் புதுமை பித்தன். முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், கோபாலகிருஷ்ண பாரதியார் நீயே புருஷமேரு என்ற பாடலை யாரை புகழ்ந்து எழுதினார்? ஆன்சர் மாயூரம் வேதநாயகத்தை. முப்பத்தி ரெண்டு. மதுரை தமிழ்ச்சங்கம் நடத்திய பள்ளி இறுதி தமிழ் தேர்வில் முதல் மாணவனாக தேர்ச்சி அடைந்தவர் யார்? ஆன்சர் ராசமாணிக்கம். முப்பத்தி மூணு. முச்சந்தி இலக்கியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? முச்சந்தி இலக்கியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆ ரா வெங்கடாசலபதி. முப்பத்தி நாலு. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். முப்பத்தஞ்சு. தமிழர்களின் இருண்ட காலம் யாருடைய ஆட்சி காலம்? தமிழர்களின் இருண்ட காலம் களப்பிரர்களின் ஆட்சி காலம். முப்பத்தாறு. உவேசா என்ற பெயரில் நூலகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? உவேசா என்ற பெயரில் நூலகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவான்மியூர்ல. முப்பத்தி ஏழு.
மத்த விலாசம் என்ற நாடக நூலை இயற்றியவர் யார்? மத்த விலாசம் என்ற நாடக நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் மகேந்திரவர்மன். முப்பத்தி எட்டு. முகம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? முகம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சுகந்தி சுப்பிரமணியன். முப்பத்தி ஒன்பது. ஓரியின், அதாவது ஓரியினா வல்வில் ஓரி, அவருடைய நாடு எது? ஆன்சர் கொல்லிமலை. நாற்பது. சிறுபாணாற்று படையை இயற்றியவர் யார்? சிறுபாணாற்று படையை இயற்றியவர் நல்லூர் நத்தத்தனார். நாற்பத்தி ஒன்று. மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே என்ற வரியை கூறிய நூல் எது? மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே என்ற வரியை கூறும் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. நாற்பத்தி ரெண்டு. வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் அப்துல் ரஹ்மான். நாற்பத்தி மூணு. சா தா சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய நூல் ஏது? ஆன்சர் கிறித்துவமும் தமிழும். நாற்பத்தி நாலு. கோபல்ல கிராமம் என்ற நூலை எழுதியவர் யார்? கோபல்ல கிராமம் என்ற நூலை எழுதியவர் கி ராஜநாராயணன். நாற்பத்தி அஞ்சு. வே மாலி செல்வம் என்ற புனைப்பெயர்களில் கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சீமணி. வே மாலி செல்வம் என்ற புனைப்பெயர்களில் கவிதையை எழுதியவர் வந்து சீமணி. நாற்பத்தி ஆறு. Oriental Mystic Myna nineteen nought eight, Ocean of Wisdom nineteen thirty five முதலான இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் மறைமலையடிகள். நாற்பத்தி ஏழு. வயிறுகள் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் பூமணி. நாற்பத்தி எட்டு. சென்னையில் சினிமா தொழிலை நடத்த முக்கிய அடியெடுத்து வைத்தவர் யார்? ஆன்சர் சாமிக்கண்ணு வின்சென்ட். நாற்பத்தி ஒன்பது. இருப்பதற்கென்றுதான் இருப்பதற்கென்றுதான் வருகிறோம் இல்லாமல் போகிறோம் என்ற வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் நகுலன். ஐம்பதாவது கொஸ்டின். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று போற்றியவர் யார்? பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று போற்றியவர் சீவை தாமோதரனார். ஐம்பத்தி ஒன்று. முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக வைத்ததால் சிலப்பதிகாரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் புரட்சி காப்பியம்.
ஐம்பத்தி ரெண்டு. ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலின் ஆசிரியர் சுந்தர ராமசாமி. ஐம்பத்தி மூணு. சத்ரபதி சிவாஜி நாடகத்தை பார்த்து வி சி கணேசனுக்கு சிவாஜி கணேசன் என்ற பெயரிட்டவர் யார்? ஆன்சர் பெரியார். ஐம்பத்தி நாலு. சிதம்பர ஸ்மரண என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு. ஐம்பத்தஞ்சு. பஞ்ச காப்பியம் என்று என்னும் சொற்றொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? பஞ்ச காப்பியம் என்னும் சொற்றொடர் இடம்பெற்ற நூல் தமிழ்விடு தூது. ஐம்பத்தாறு. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர் என்பது எந்த நூலினுடைய பாவிகம்? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஐம்பத்தி ஏழு. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார்? மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஐம்பத்தி எட்டு. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். ஐம்பத்தி ஒன்பது. அல்லல் படுப்பதும் இல் எவரோடு பழகினாள்? ஆன்சர் வந்து தீயினத்தோடு தீயினத்தாரோடு பழகினாள். அல்லல்னா துன்பம். ஸோ அந்த தீயின தீய குணம் இருக்கவங்ககிட்ட பழகுனா துன்பம் ஏற்படும்ன்றதான் பொருள். அடுத்தது, நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் யார்? நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் யார்? ஆன்சர் வந்து வரப்போவதை முன்னரே அறிந்து காத்து கொள்ளக்கூடியவர். அறுபத்தி ஒன்று. யவனர்கள் கப்பலை எங்கு நிறுத்தி வைத்தனர்? யவனர்கள் கப்பலை எங்கு நிறுத்தி வைத்தனர்? ஆன்சர் முசிறி துறைமுகத்தில். அறுபத்தி ரெண்டு. அகஸ்டஸ் சீசரை பாண்டிய நாட்டு தூதுக்குழு ஒன்று சந்தித்ததாக கூறிய அறிஞர் யார்? ஆன்சர் ஸ்ட்ரெபோ. அறுபத்தி மூணு. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டும் என்ற நிதியை கண்டபடி கையாள்பவர்களுக்கு என்று அறிவுறுத்தியவர் யார்? ஆன்சர் ஔவையார். அறுபத்தி நாலு. இரண்டு முறை ஒருவன் ஒரே நதியில் இறங்க முடியாது என்ற கோட்பாட்டை கூறியவர் ஹிராக்ளிட்டஸ். அறுபத்தஞ்சு. இலக்கியத்தில் மேலாண்மை என்னும் நூலை எழுதியவர் யார்? இலக்கியத்தில் மேலாண்மை என்ற நூலை எழுதியவர் வே இறையன்பு. அறுபத்தாறு. நந்தகுமரனுக்கு மாதங்கி எழுதியது என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆன்சர் தமிழ்நதி. அறுபத்தேழு. உண்ண உணவுக்கு முள்ள செலவுக்கு ஒவ்வொரு நாளும் அரிதாகி சிறு என்ற கவிதை வரியை எழுதியவர் யார்? ஆன்சர் முகமது ராவுத்தர்.
அறுபத்தி எட்டு, மா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து ஒரு நில அளவு. அறுபத்தி ஒன்பது, கல்வெட்டுக்களின் களஞ்சியம் எது? கல்வெட்டுக்களின் களஞ்சியம் தென்னிந்தியா. எழுபதாவது கொஸ்டின், கல்வெட்டு ஆய்வு நூலான எர்லி தமிழ் எபிகிராஃபி என்ற நூலை எழுதியவர் யார்? கல்வெட்டு ஆய்வு நூலான எர்லி தமிழ் எபிகிராஃபி என்ற நூலை எழுதியவர் வந்து ஐராவதம் மகாதேவன். எழுபத்தி ஒன்று, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். எழுபத்தி ரெண்டு, புகழூர் கல்வெட்டு எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? புகழூர் கல்வெட்டு எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? ஆன்சர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. எழுபத்தி மூணு, ஐராவதம் மகாதேவன் சென்னை சென்று எந்த வரலாற்று பேராசிரியரை சந்தித்தார்? ஆன்சர் திருநீலகண்ட சாஸ்திரி என்ற பேராசிரியரை. எழுபத்தி நாலு, ஐராவதம் மகாதேவன் ஆறு நாட்டான் கல்வெட்டு செய்திகளை எந்த நாளிதழில் வந்து வெளியிட்டார்? ஆன்சர் தி ஹிந்து என்ற நாளிதழில். எழுபத்தஞ்சு, தமிழ்நாட்டில் பிராமி தமிழ்நாட்டில் பிராமி கல்வெட்டுகளின் ஆராய்ச்சிக்கு அடிகோலியவர் யார்? ஆன்சர் திரு கே வி சுப்பிரமணியனார். எழுபத்தாறு, திருவிளையாடற் புராணத்து சிவன் நக்கீரனை கொண்டு விட்ட குறை வெண்தழலால் வேகாது என்ற சிறுகதைகளை எழுதியவர் யார்? ஆன்சர் அழகிரிசாமி. எழுபத்தி ஏழு, இனி இவன் எங்கே படிக்கப் போகிறான் என்று முடிவெடுத்து ஒரு தையல் கடையில் வேலைக்கு சேர்க்கப்பட்டவர் வந்து ராசமாணிக்கம். எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், பூமி சருகாம் பாலையை முத்து பூத்த கடல்களாக்குவேன் என்ற கவிதை வரியை எழுதியவர் யார்? ஆன்சர் நா காமராசன். எழுபத்தி ஒன்பது, முள்ளும் மலரும் என்ற நூலை எழுதியவர் இயற்றியவர் யார்? ஆன்சர் உமாச்சந்திரன். எண்பது, தமிழ் தேனி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மயிலை சீனி வெங்கடசாமி. எண்பத்தி ஒன்று, மயிலை சீனி வெங்கடசாமியினுடைய முதல் நூல் எது? ஆன்சர் கிறித்துவமும் தமிழும். எண்பத்தி ரெண்டு, சுகந்தி சுப்பிரமணியன் பிறந்த ஊர் எது? ஆன்சர் ஆலந்துறை. எண்பத்தி மூணு, புதையுண்ட வாழ்க்கை மீண்டெழுதலின் ரகசியமாகிய இரு கவிதை தொகுப்புகளை எழுதியவர் யார்? ஆன்சர் சுகந்தி சுப்பிரமணியன். எண்பத்தி நாலு, கிடை என்னும் குறுநாவலை எழுதியவர் யார்? ஆன்சர் கி ராஜநாராயணன். எண்பத்தஞ்சு, எந்த மாத இதழில் இரட்சணிய யாத்ரீகம் பதிமூணு ஆண்டுகள் தொடராக வந்து வெளியானது? ஆன்சர் நற்போதகம். நற்போதகம் என்ற இதழ்.
எண்பத்தி ஆறு பொதினி மலை தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொதினி மலை தற்போது பழனி மலை என அழைக்கப்படுது. எண்பத்தேழு குமணன் தலையை கொய்து வருவோருக்கு பரிசு என்று அறிவித்தவன் யார்? ஆன்சர் இளங்குமணன். எண்பத்தெட்டு சிறுபாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார்? சிறுபாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் நல்லியக்கோடன். எண்பத்தி ஒன்பது இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்தும் பூமி பாத்திரம் அமுத சுரபி என்ற கவிதையை எழுதியவர் யார்? அப்துல் ரஹ்மான். தொண்ணூறு காலின் மெக்கன்சியின் தொகுப்புகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட நூலகம் எது? ஆன்சர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். தொண்ணூற்றி ஒன்று தமிழ் இமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்படுபவர் யார்? தமிழ் இமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்படுபவர் வாசுப மாணிக்கம். தொண்ணூற்றி ரெண்டு மாறுபட்டு சிந்திக்கலாமா என்ற நூலை எழுதியவர் யார்? Answer C P K Solomon. தொண்ணூற்றி மூணு கண்ணாடி ஆகும் கண்கள் என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் நகுலன். தொண்ணூற்றி நாலு ஏழு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? ஆன்சர் வந்து செங்கோட்டி யாழ். தொண்ணூத்தஞ்சு நன்னூலுக்கு உரை எழுதியவர் யார்? ஆன்சர் மயிலைநாதர். தொண்ணூத்தாறு ஐந்தரை வயதில் திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட பெண் யார்? ஆன்சர் வைமு கோதை நாயகி. தொண்ணூற்றி ஏழு நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் என்று குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டதை கூறும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. தொண்ணூத்தெட்டு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து. ஆன்சர் பாரதியார். தொண்ணூற்றி ஒன்பது வாய்க்கால் மீன்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? வாய்க்கால் மீன்கள் என்ற நூலை எழுதியவர் வே இறையன்பு. கல்வெட்டுகள் சொல்லும் கோயில் கதைகள் என்ற நூலை இயற்றியவர் யார்? கல்வெட்டுகள் சொல்லும் கோயில் கதைகள் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் குடவாயில் பாலசுப்ரமணியம். இந்த வீடியோவில் வந்து நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க டாப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக படிச்சிருந்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது நீங்கள் வந்து அதை டெஸ்ட் எழுதி பார்த்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ படிக்கலைனாலும் படிச்சுக்கலாம், சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வந்து சிக்ஸ்த்துலேருந்து இதோட டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்தெந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ அந்தந்த ஸ்டாண்டர்டுக்குரிய டாப் ஹண்ட்ரட் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.